நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்த துஆக்களில் மிக முக்கியமான துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி வ திக்கிஹி வ ஜில்லிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம். ஆறு விடயத்தை உள்ளடக்கினாங்க. ஒரு ஹைர்ல ஆறு. இப்ப ஹைர்ன்னா நீங்க முழிக்கலாம், என்னடா இது ஹைர் ஹைர் ஹைர்ங்கிறது. ஹைர்ங்கிற என்ன தெரியுமா? பின்னால் ஒரு 12 விடயம் அமைந்தா ஹைர். நாங்கள் எதிர்பார்க்கிற அவ்வளவுக்கும் பேர் ஹைர் தான். நல்ல தொழில் ஹைர், நல்ல மனைவி ஹைர், நல்ல கூட்டாளிமார் ஹைர், நல்ல வசதி ஹைர். உங்களுக்கு என்னென்ன எல்லாம் தேவையோ அனைத்துக்கும் பேர் என்ன? ஹைர். இந்த ஹைர் அல்லாஹ் யாரிடத்திலும் அல்லாஹ் ஒப்படைத்தது கிடையாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹைருடைய துஆவிலே 6 விடயம் கேட்டார். நல்ல லீவு காலம், பிள்ளைகள், மனைவிமார்களுக்கு படிச்சு கொடுங்க போய். இந்த வாழ்க்கையில ஏன் ஹைர காணலன்னா நாங்க இந்த துவாவை கேட்கல. நம்ம எங்க கேட்டோம் இந்த துவாவெல்லாம்? நாங்க நினைச்சோம் என்ன, நல்ல கூட்டாளிமாரை வச்சுக்கொள்ளணும், நல்ல பஸ் ஒன்றை வச்சுக்கொள்ளணும், நல்ல மனைவி ஒன்றை வச்சுக்கொள்ளணும். ஆனா எங்கிருந்து ஹைர் வருதோ அவனுக்கிட்ட போடல நாங்க. அதனாலதான் இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த பில்டிங்ல உள்ளவங்களும் தான் வெளியே உள்ளவங்களும் தான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கான பயான் இருக்குது. அதுல முக்கியமா இந்த துவாக்கள் தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றா எங்களோட எதிர்கால சந்ததிக்கு இதை சொல்லி கொடுக்கணும், பாடமாக்கி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க யார்ட்டையும் கை நீட்டப்படாது, கோழை ஆயிடப்படாது, ஹராத்துக்கு போயிடப்படாது. எங்கட யாரும் எங்கட பிள்ளைகளை மனைவியை பாதுகாக்கணும் அந்த 9 துவாவையும் படிச்சு கொடுக்கணும். இதுல முதலாவது துவா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி. யா அல்லாஹ், உன்னிடத்துல எல்லா கைரையும் கேட்கிறேன். எப்படி துவா? நபியோங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி விட்டார். எல்லா ஹைரையும் கேட்கிறேன் என்று சொல்லிட்டு 6 விடயத்தை குறிப்பாக்கினாங்க. என்னென்ன? ஆஜிலிஹி, முதலாவது, யா அல்லாஹ் அவசரமா வார ஹைரெல்லாம் தான். குயிக்கா வருமே ஹைர்கள். சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்போமே நாங்க, நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், பொண்ணொன்று பொறக்கணும் எனக்கு. சிலவங்க கேட்பாங்க, கல்யாணம் முடிச்சிட்டியான்னு கேட்டா இன்னும் பொன் பொறக்கலன்றுவாங்க. தொழில் பாபம். ஆஜிலிஹி, யா அல்லாஹ் அவசரமான ஹைறுகளை தான் முதலாவது. ரெண்டாவது வஆஜிலிஹி, லேட்டா வருமே, சொணங்கி வார ஹைர், அதையும் தாயா அல்லாஹ். மூன்றாவது வதிக்கிஹி, திக்கா, ஒவ்வொன்று அணு அணுவா மறைஞ்சிருக்கிற ஹைர். வஜில்லிஹி, வெளியான ஹைர்கள், எங்களை கண்ணுக்கு தெரியாத சில ஹைர்கள், யா அல்லாஹ் அதத்தா. ஐந்தாவது, யா அல்லாஹ் எனக்கு தெரிந்த ஹைர். ஆறாவது எனக்கு தெரியாத ஹைர். இந்த ஆறு ஹைரையும் தாயா அல்லாஹ்.
اللهم إني أسألك من الخير كله عاجله وآجله ودقه وجله.
இந்த ஆறு வகையான ஹைரையும் எனக்கு தாயா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹைர் அனைத்துமே அல்லாஹ்விடத்திலான் இருக்கு. வேற யாருக்கிட்ட, கபர்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? அவுலியா கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? சிலைக்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா?